ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டைமை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது, நான் எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறேன், என்னோடய ஒன் டே வந்து எப்படி போகும் அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இதே மாதிரி தான் இருக்கலாம். சில பேருக்கு வந்து என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து இந்த ஷெட்யூல்லேருந்து கொஞ்சம் வந்து மாறும். என்னோடய வேக்கப் டைம் வந்து 3:30 to 4 o'clock எந்திரிச்சிடுவேன். எந்திரிச்சிட்டு என்னோடய பர்சனல் ஒர்க்லாம் முடிச்சுட்டு 4 to 5 வந்து half an hour walking, 15 minutes meditation, 15 minutes வந்து எக்ஸசைஸ், இந்த மாதிரி அந்த 1 hour வந்து full work out, mental plus ஃபிசிக்கலாக நம்மளை வந்து ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கு என்னென்ன ஒர்க் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவேன். 5 to 6 வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த 1 hour என்னால் இவ்வளோ தான் நான் படிப்பேன்னு சொல்லி பிளான் பண்ண மாட்டேன். ஏன்னா பிளான் பண்ணால் அந்த முடிக்கணும், அந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும் முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்குமே தவிர அதை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண மாட்டோம். அதனால் டயத்தை வந்து இது பண்ணாமல் என்னால் அந்த 1 ஹவர்க்குள்ளே எவ்வளோ முடியுதோ, சப்போஸ் அதுக்குள்ளே என்னோடய குழந்தைங்க எந்திரிச்சிடலாம், குழந்தை எந்திரிச்சிட்டா அன்றைக்கி படிப்பு அவ்வளோதான் மார்னிங் என்னோடய ரொட்டீன். சப்போஸ் ஒவ்வொரு தடவை பாப்பா வந்து 5 மணிக்கு எந்திரிப்பா. சப்போஸ் எந்திரிக்கலைன்னா 5 to 6 வந்து ஏதாவது ஒன்று எடுத்து படிப்பேன். இதுதான் இல்லை எனக்கு அப்போ மைண்டுக்கு என்ன பிளான் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு நாள் மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு நாள் ஏதாவது அப்செட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி என்னோடய அன்றைக்கி ஒன் டே ஷெட்யூலை நான் வந்து மாற்றிக்கிடுவேன், மாற்றி நான் படிப்பேன். 6 to 10 தம்பியை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விடணும், வீட்டு வேலை இருக்கும், சமையல், ட்ரெஸ் வாஷ் துவைக்கிறது, ப்ளஸ் பாப்பாவை பால்வாடி கிளப்பி விடுறது, இந்த மாதிரி வேலை இருக்கும். 10 வரைக்கும் பாப்பாவை வந்து நியர் நான் போய் விட்டுட்டு 10 to 12 பாப்பா வந்து 12:30க்கு முடியும். அந்த 2 ஹவர்ஸ்க்குள்ளே மேக்ஸ் பார்ப்பேன். சப்போஸ் இல்லாட்டி வேறு ஏதாவது டியூஸ்டே ஆர் ஃப்ரைடேன்னா அனதர் ஒர்க் ஏதாவது ஹோம் க்ளீனிங் ஒர்க் இருக்கும், இல்லாட்டி பூஜை ஒர்க் ஏதாவது இருக்கும். ஸோ அந்த ஒர்க் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு மற்ற நாள் படிப்பேன். படிக்கிறது போகும். அந்த 2 ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக படிக்கும். அப்புறம் 12:30க்கு போய் பாப்பாவை கூப்பிட்டு வந்துட்டு எனக்கு நான் லன்ச் சாப்பிடுவேன், இல்லாட்டி ஏதாவது வேலை இருந்தால் அதை முடிச்சுட்டு பாத்திரம் கழுவுற வேலை இந்த மாதிரி இருக்கும், முடிச்சுட்டு பாப்பாவை தூங்க வைக்கணும். பாப்பா வந்து தூங்க வச்சுட்டு 2 o'clock ஆரம்பித்தா கொஞ்ச நேரம் வீட்டில் வந்து விளையாடுவாள். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து 2 இயர்ஸ் தான் முடிஞ்சிருக்கிறதுனால அவள் வந்து அதிகமாக வந்து என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினப்பா. நான் வந்து படிப்பை வந்து கொஞ்சமாகவும் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத அதிகமாகவும் வச்சு வந்து இப்போ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால பாப்பாவை தூங்கும்போது நான் ஏதாவது ஜிகேல வந்து ஒரு சின்ன டாபிக் எடுத்து படிப்பேன்.